ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கார்டன்லேருந்து அறுவடை பண்ண கோழி அவரைக்காய் பொரியல் தான். இந்த அவரைக்காய் பொரியல்னால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டு. நமக்கு குவான்டிட்டியும் நிறையவே கிடைக்கும். எனக்கு நிறைய அவரைக்காய் இருக்கிறனால நான் நிறைய அவரைக்காய் போட்டேன். சின்னதாக கட் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கடுகு வதக்கிட்டு இதை கொட்டி இதையும் கொஞ்சம் வதக்கி அரை வேக்காடு வந்ததும் கொஞ்சம் தேங்காய் பூண்டு ஜீரகம் எல்லாம் போட்டு ஒன்று பாதியாக அரைச்சி மஞ்சத்தூளும் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் கொஞ்சம் மீதி கொஞ்சோண்டு குழம்பு வச்சதில் இருந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துருக்கேன். போட்டு கிளறி மூடி வைக்க வேண்டும். இது வெந்த உடனே இங்கே பாருங்கள், இன்றைக்கி மார்னிங் சுண்டலுக்காக இது செஞ்ச பச்சை பயிறு. இந்த பச்சை பயிர்லேயும் ஒரு கப் அளவுக்கு நம்ம போட்டு ஒரு கிளறு கிளறி எடுத்தோன்னா ரொம்ப டேஸ்டான சுவையான ஒரு பொரியல் கிடைக்கும். இது குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும். இதில் நிறைய எடுத்துகிட்டு கொஞ்சமாக ரைஸ் சாப்பிட்டா டயட் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைத்து சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கும், ப்ரோட்டீன்ஸும் விட்டமின்ஸு மினரல்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.